Hello friends, welcome back to my channel. எல்லோரும் ஹாப்பியாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நம்ம சோம்பல் இல்லாமல் நம்மளை சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்காக சில ஐடியாஸோட ஹெல்த்தியாகவும் அதே சமயம் பணத்தை மிச்சம் பண்ணுற மாதிரி பல ஐடியாஸோட தாங்க வந்திருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது போல் ப்ரெட்டெல்லாம் வாங்கி வச்சுருப்போங்க. டக்கு டக்குன்னு சீக்கிரம் பாதி தீரும். அதுக்கு மேலே இருக்கிற நாலஞ்சு பண்ணு நம்ம சாப்பிடாம அப்படியே தாங்க வச்சுருப்போம். அதை வேஸ்ட் பண்ணாமல் காசு கொடுத்து வாங்குற ஒரு பொருளாக ஈஸியாக மாற்றலாங்க. இது நீங்கள் ப்ரௌன் ப்ரெட்டும் செய்யலாம், இல்லை மில்க் ப்ரெட் வாங்கியிருந்தால் அதுலேயும் செய்யலாங்க. இது போல் சின்ன சின்ன பீஸாக மிக்சர் ஜாரில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. கூட வேறு எதுவுமே ஆட் பண்ண வேண்டியது இல்லைங்க. இப்போ நல்லா இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். டென் செகண்ட்ஸ் பிளெண்ட் பண்ணாலே போதுங்க. இந்த அளவுக்கு வந்து ப்ரெட்டு தூளாகி வந்துடும். இது போல் மிக்சர் ஜாரில் போடும்போது தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு கடாயில் மாற்றிக்கலாங்க. நீங்கள் எண்ணெயோ எதுவுமே விட தேவையில்லை. டைரெக்டாக கடாயில் மாற்றிட்டு இது போல் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விடுங்க. இது போல் செய்யறதுக்கெல்லாம் எப்போவுமே வந்து அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து தீஞ்சு போகாது. நல்லா வந்து இது மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. கிளறிட்டே இருக்கும்போது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நல்லா கிறிஸ்பாகி வர்றது உங்களுக்கே தெரியுங்க. ஆனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிளறுங்க. மில்க் ப்ரெட்டாக இருந்ததுன்னா கலர் சேஞ்ச் ஆகிறது ஈஸியாக தெரியுங்க. இது ப்ரௌன் ப்ரெட் அப்படிங்கிறதுனால அவ்வளோக்கா தெரியல. நம்ம சவுண்டை வச்சே ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். நல்லா கிறிஸ்பாகி வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து இப்போ ஆஃப் பண்ணிடலாங்க. பார்த்தாலே தெரியுது பேனில் ஒட்டாமல் எப்படி மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்கள். இதுதாங்க ப்ரெட் க்ரம்ஸு. ஈஸியாக நம்ம வந்து வேஸ்ட்டாக போகிற ப்ரெட்ல இருந்தே நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். இது காசு கொடுத்து கடையில் வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. இது போல் ப்ரெட் க்ரம்ஸ் செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கட்லெட் செய்யறதுக்கு நிறையா ரெசிபீஸ்க்கு இந்த ப்ரெட் க்ரம்ஸ் தேவைப்படுங்க. நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஜாரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட மூணு மாதம் வரைக்குமே கெடாது. எப்போ வேணுமோ நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. நாமெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தூள் பெருங்காயம்லாம் கிடையாது, கட்டி பெருங்காயம் தான் வீட்டில் வாங்கி வச்சுருப்பாங்க. இப்போ தான் அதிகமாக பொடி யூஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து நிறையா கெமிக்கல்ஸ் அண்ட் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்குங்க. இது போல் கட்டி பெருங்காயத்தை வாங்கி நாமளே வீட்டில் தூள் செஞ்சுக்கலாங்க. நான் ஒரு சின்ன சைஸ் பாராக வாங்கி சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ அதை வந்து கடாயில் போட்டு நல்லா வறுத்துக்குங்க. இது மாதிரி வறுக்கும்போது உப்பி வரும். பார்த்தாலே உங்களுக்கு வந்து நல்லா சேஞ்சஸ் தெரியும். இப்போ எவ்வளோ டார்க்காக இருக்குது பாருங்கள். வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி உப்பி வந்திருக்கும். இந்தளவு கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. பெருங்காயத்தூளில் பார்த்தீங்கன்னா சாக்பீஸ் பவுடர், டிட்டர்ஜென்ட்டு அது மாதிரி நிறைய கலப்படம் பண்ணுறாங்க. நான் ரீசெண்டாக படிச்சிருக்கேன். ஸோ எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும், இது போல் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்லேயே ட்ரை பண்ணலாங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு நல்லா அரைச்சிடலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நல்லா ஃபைனாக அரைபடாது. ரெண்டு மூணு டைம் அரைச்சிங்கன்னா நல்லா ஃபைன் பவுடர் உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ ஸ்டோர் பண்ணி தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இது போல் பியூரான பெருங்காயத்தை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டோம்னா நிறைய ஹெல்த் ரிஸ்க்கை வந்து நம்ம தடுக்கலாங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. இந்த செடி மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே தெரிஞ்சதாங்க. கற்பூரவள்ளி, ஓமவல்லி இப்படின்னு நிறையா பேரில் சொல்லுவாங்க. இப்போ இதை வச்சு நம்ம சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டை செய்ய போகிறோம். இந்த கற்பூரவள்ளி இலையை நல்லா தண்ணியில் ரெண்டு மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிடுங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் காய வச்சுக்கலாம். எனக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் தேவைப்படுது. அந்த லைட்டாக வானம் மோடம் போட்டிருந்தங்காட்டி ரெண்டு மூணு நாள் ஆச்சு காயறக்கு.
இந்த அளவுக்கு மொறு மொறுன்னு காஞ்சிடணுங்க. இந்த அளவுக்கு இலை நல்லா காஞ்சதுக்கப்புறம் கூட வாசனை வந்து அப்படியே இருக்குதுங்க. இப்போ இதை மிக்சர் ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து ஃபைன் பவுடர் அரைக்கணும்னு இல்லைங்க, நல்லா கொரகொரப்பாக அரைச்சாவே போதும். நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது தலைக்கு பக்கமாக போட்டேங்க. அப்போ வந்து காஞ்சதுக்கப்புறம் இத்தினூண்டு தான் வந்திருக்கேன். குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தலையை எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் அரைச்சதுக்கப்புறம் நம்ம கிடைக்கிற ப்ராடக்ட் தாங்க ஒரிகானோ. நம்ம அதிக விலை கொடுத்து பீஸாக்கு இதுக்கெல்லாம் சேர்த்துறதுக்காக வாங்குவோம் பார்த்தீங்களா, அதை ஈஸியாக நம்ம வீட்டிலிருந்தே செஞ்சிடலாம். இந்த ஓமவல்லி இலையிலேருந்து தாங்க ஒரிகானோ செய்கிறாங்க. நம்ம ஒரிகானோ அப்படின்னு பீஸா சீசனிங் பண்ணுறதுக்காக என்னமோ நினச்சி கடையில் ஓவர் ரேட் கொடுத்து வாங்கிட்டு இருப்போம். இதை நம்ம ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த ஓமவல்லி இலையை ட்ரை பண்ணுறதுக்கு ஈஸி மெத்தட்னு சொல்லி பேனில் கூட போட்டு அப்படியே லைட்டாக ஃப்ரை பண்ணுவாங்க. அது மாதிரி பண்ணும்போது அந்த வாசம் கொஞ்சம் மாறுதுங்க. வெயிலில் உலர்த்தும் போது நல்லாவே வந்து ஒரிகானோ அப்படியே ஃப்ளேவர் மாறாமல் இருக்கும். போல் செஞ்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டேர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் ஒன்றும் ஆகாதுங்க. நான் அடிக்கடி நம்ம பீஸாக்கு பாஸ்தாக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். நாம இவ்வளோ நாளாக யூஸ் பண்ணிட்டு இருந்த ஒரிகானோ வந்து ஓமவல்லி இலையிலேருந்து தான் எடுக்கிறாங்கன்னு உங்களுக்கு முதலே தெரிஞ்சிருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து யூஸ்ஃபுல்லான டிப் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. ஒரு நூறு கிராம் அளவுக்கு ஏலக்காய் எடுத்துகிட்டு இது போல் பேனில் போட்டு நான் ஃப்ரை பண்ண போகிறேங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. நல்லா ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் வறுத்ததுக்கப்புறம் அப்படியே வாசனை சூப்பராக வருங்க. லைட்டாக வந்து ஏலக்காய் உப்புன மாதிரி ஆகும். இந்த ஸ்டேஜ்லேயே ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு அதை நல்லா ஆற விட்டுருங்க. ஏலக்காய் நார்மலாக ஃப்ளேவராக இருக்கிறத விட இது போல் வறுக்கும் போது நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குங்க. இது கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏலக்காய் தூள் தாங்க செஞ்சுருக்கோம் நாம. நம்ம எப்போவுமே ஸ்வீட் செய்யும் போது ஏலக்காய் தூள் இல்லை அப்படின்னா டக்குன்னு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அது தூள் அரைக்கிறதுக்கு பதிலாக நம்ம ரெண்டு ஏலக்காய் தட்டி அப்படியே போட்டுருவோங்க. நம்ம ஸ்வீட் சாப்பிடும்போது அது கடிப்பட்டால் நமக்கு ஒரு பிடிக்கவே பிடிக்காத ஒரு மாதிரி இருக்கும். ஸோ ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இது போல் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா எப்போவுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா விதமான ஸ்வீட் ரெசிபிஸ்க்கும் செம்ம சூப்பராக இருக்கும். இதுக்கு இப்போல்லாம் எசன்ஸ்லாம் கூட வாங்குறாங்க. இவ்வளோ சுலபமாக செய்கிறது ஏங்க எசன்ஸ் வாங்கணும், நம்ம இது போல் அரைச்சி வச்சு பயன்படுத்துவோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. நம்ம கடையிலேருந்து வரமிளகா வாங்கும்போது லைட்டாக வந்து அது நமத்து போன மாதிரி தாங்க இருக்கும். வாங்கிட்டு வந்த உடனே ஒரு சாக்குலையோ இல்லை பேப்பரையோ விரித்து வெயில நல்லா காய வச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நாள் பூச்சி பிடிக்காமல் அப்படியே இருக்கும். இப்போ அதில் நமக்கு தேவையான அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு இருபது வரமிளகாய் எடுத்து காம்பு எடுத்து வச்சுக்கிறேங்க. நம்ம மற்ற பொருளில் பூச்சி பிடிக்காமல் இருக்கணும்னா வரமிளகாய் போடுவோம். ஆனால் வரமிளகாயிலே பூச்சி வந்ததுன்னா என்ன பண்ணுறது? ஸோ இது மாதிரி சன்ட்ரை பண்ணி வச்சுக்கிட்டிங்க பூச்சியே வராதுங்க. இப்போ எடுத்த வரமிளகாயை வந்து ஒரு கடாயில் போட்டு நல்லா மிதமாக வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. மிளகா கரிஞ்சிடாமல் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. எவ்வளோ நேரம் இது மாதிரி நம்ம வறுக்கணும் அப்படின்னா மிளகாய் எடுத்து இது போல் உடச்சி பார்த்தீங்கன்னா நம்ம மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக உடையணுங்க. அந்த ஸ்டேஜ் வந்துருச்சு அப்படின்னா நம்ம ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாங்க. இப்போது இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு பல்ஸ் விட்டு எடுத்தாலே போதுங்க. பிளெண்ட் பண்ண வேண்டியதில்லை. பல்ஸாக கொர கொரப்பாக அரைக்கணும். இது போல் அரைச்சி எடுக்கும்போது நம்ம கிடைக்கிற பொருள் தாங்க சில்லி ஃப்ளேக்ஸ். இதை நம்ம கடையில் அரை கிலோ மிளகாய் வாங்குற ரேட்டுக்கு வாங்குவோம். அவ்வளோ காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. இது பீஸா அது மாதிரி பொருளுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம காயில் எப்போவாவது மிளகா போட மறந்துட்டோம்னா கூட ஃபைனலாக அதை ஆட் பண்ணிக்கலாங்க. காரம் கரெக்டாக இருக்கும். நான் பீஸா பாஸ்தாக்கு எல்லாத்துக்குமே வந்து வீட்லேயே செய்கிற இது மாதிரி சில்லி ஃப்ளேக்ஸ் தாங்க யூஸ் பண்ணுவேன். இப்போ இதை டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கங்க. எவ்வளோ நாள் ஆனாலும் கிறிஸ்பியாக அதே மாதிரி தாங்க இருக்கும். இவ்வளோ ஈஸியான ப்ராசஸில் சில்லி ஃப்ளேக்ஸ் செஞ்சாச்சுங்க. இதை வந்து பெப்பர் சால்ட் போடுற இந்த மாதிரி டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம சீசனிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க.
இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லிட்டர் அளவுக்கு பாலை நல்லா காய்ச்சிட்டு இருக்கிறேங்க. வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் அப்போ பிரியாணி செஞ்சோம், பன்னீர் பிரியாணி. அத்தனை பேர்த்துக்கும் நம்ம பன்னீர் வாங்கணும்னா ஆயிரம் ரூபாய்க்கு கிட்டத்தட்ட வாங்கணும். அதுவே நம்ம வீட்லேயே செஞ்சோம்னா எந்த ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் கம்மியான காசில் நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். அதுவும் பன்னீர் செய்கிறதுலாம் ரொம்பவே சுலபமான விஷயங்க. இப்போ அஞ்சு லிட்டர் பாலை நான் நல்லா காய்ச்சிட்டு இருக்கேன். இப்போ இது கூட ஒரு ஆறு எலுமிச்சை பழத்தோட சாறு எடுத்து வச்சுருக்கிறேங்க. பொங்கி வர இந்த ஸ்டேஜில் கிளறி விட்டு இது கூட அந்த சாறை ஊற்றிக்கிட்டே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஃப்ளேம் ஆன்லேயே தாங்க இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா திரிஞ்சு வரும். திரிஞ்சு வரும்போது தண்ணியாட்ட பிரியுங்க. அந்த ஸ்டேஜ் பார்க்கும்போதே நமக்கு தெரியும். அந்தப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். வீட்லேயே இது போல் எலுமிச்சம்பழம் யூஸ் பண்ணி செய்கிற பன்னீரை கிட்டத்தட்ட பாஞ்சு நாள் வரைக்கும் நான் ஃப்ரீசரில் வச்சு யூஸ் பண்ணியிருக்கிறேங்க. அதே மாதிரி சாஃப்டாகவே தான் இருக்கும். ஃப்ரீசர்லேருந்து வெளியே எடுத்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சாலே வந்து பழைய சாஃப்டான ஸ்டேஜுக்கு வந்துடும். நாங்கள் இன்றைக்கி செஞ்சது உடனே வந்து யூஸ் பண்ண போகிறோங்க. லெமன் ஜூஸ் விட்டும் தெரியல அப்படின்னா கொஞ்சம் லெமன் ஜூஸ் பத்தாமல் இருக்குன்னு அர்த்தங்க. இன்னும் கொஞ்சம் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிவிட்டு இது போல் கலரிட்டே இருந்தீங்கன்னா தண்ணியாட்ட பிரிஞ்சிரும். இங்கே வந்து பன்னீர் தனியாக வந்துடுங்க. இப்போ ஒரு துணி போட்டு இது போல் வடிகட்டிக்கலாம். நம்ம லெமன் போட்டங்காட்டி புளிப்பு இருக்குங்க. அது போகிறக்காக தண்ணியை ஊற்றி இது போல் நல்லா அலசிக்கிறோம். நார்மல் வாட்டர் ஊற்றி வாஷ் பண்ண உடனே புளிப்பெல்லாம் போயிருங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இது போல் பிழிஞ்சிட்டு நமக்கு ஷேப் வரணும் அப்படிங்கிறக்காக இது மேலே வந்து வெயிட் வைக்க போகிறோம். நம்ம என்ன ஷேப்பில் வைக்கிறோமோ அது மாதிரி நமக்கு பன்னீர் கிடச்சிரும். ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து எடுத்து ஸ்லைஸ் போட்டுக்கலாம். நல்லா கெட்டியாக வந்துடுங்க. நான் கூட முன்னாடிலாம் பன்னீர் செய்கிறது பெரிய ப்ராசஸ்ன்னு நினச்சி கடையில் தாங்க வாங்கிட்டு இருந்தேன். ஆனால் ரெண்டு மூணு வாட்டி செஞ்சதுக்கப்புறம் தான் தெரியுது இவ்வளோ சுலபமாக செஞ்சிடலான்னு. அதுலேருந்து நான் வீட்லேயே தாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பணமும் மிச்சம், உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்திங்க. இந்த வீடியோவோட தம்ப்நெயிலை பார்த்து உள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைமை யூஸ்ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா தான் இருப்பீங்க. இது மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். சாஃப்டான பன்னீர் ரெடி ஆயிருச்சுங்க. இப்போ அடுத்த டிப் என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்க எப்போவது மேகி பாஸ்தா வேணும்னு கேட்டாங்கன்னா கடையிலேருந்து வாங்கி கொடுக்குறதுக்கு பதிலாக வீட்டில் இருக்கிற கோதுமை மாவு வச்சு ரொம்ப சுலபமாக நீங்களே செஞ்சு கொடுங்க. ஒரு கப் கோதுமை மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்தி மாவு அளவுக்கு சாஃப்டாக வந்து இப்போ நம்ம பிசைஞ்சு எடுக்க போகிறோம். ரொம்ப தண்ணியாட்டவும் போயிடக்கூடாதுங்க. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் தண்ணி ஊற்றுறதை ஸ்டாப் பண்ணிவிட்டு நல்லா நீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் இது மேலே பிசைஞ்சு விட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். கடையில் வாங்குகிற நூடுல்ஸ்லாம் வந்து ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் வரக்கு வாய்ப்பே இல்லைங்க. இது போல் ஈஸியாக ஹெல்த்தியாக ஹைஜீனிக்காக நீங்களே செஞ்சிடலாம். நல்லா இது போல் நீட் பண்ணிவிட்டு இப்போ சப்பாத்தி கட்டையை வச்சு சப்பாத்தி உருட்டுற மாதிரியே நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நார்மலாக சப்பாத்தி சுடுற ப்ராசஸ் எதாங்க இது வரைக்கும். இந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக தேய்ச்சதுக்கப்புறம் வரமாவு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இது போல் மடக்கி விடுங்க. அப்போ தான் நம்ம கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நைஃப் வச்சு இது போல் கட் பண்ண போகிறோம்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஷார்ட்டாக கூட கட் பண்ணிக்கலாம். இது வந்து ஹேண்ட் கட் நூடுல்ஸுங்க. நீங்கள் இதே மாதிரி மாவை வந்து முறுக்கு புளியில் அச்சில் கூட வச்சு செய்யலாம். அதை விட இதுவும் ஈஸியாக தான் இருக்கும். டேஸ்ட்டும் அதே மாதிரி தாங்க இருக்கும். இப்போ இதில் வரமாவை கொட்டி இது போல் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா தனித்தனியாக பிரிஞ்சு வந்துருங்க. நம்ம இதை வந்து நைட்டு செஞ்சு வச்சுட்டு கூட அடுத்த நாள் மார்னிங் குழந்தைகளுக்கு வந்து லஞ்சுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் ஈஸியாக டைம் வந்து ஃப்ரீயாக இருக்கிறப்ப செஞ்சு வச்சுக்கலாங்க.
அந்த நூடுல்ஸை வேக வைக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் தண்ணி விட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக ஆயிலோடு எடுத்து வச்சுக்கோங்க. காய்கறிகள்லாம் நான் கட் பண்ணி வச்சுட்டேன். பக்கத்தில் நூடுல்ஸ் வேகிற டைமில் நம்ம இந்த பக்கம் காய்கறியை வதக்க ஆரம்பித்தாவே கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் விருப்பமான வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஆட் பண்ணலாம். நான் இன்றைக்கி கேரட், கேபேஜ், கேப்சிகம் எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட பட்டாணி போட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். நூடுல்ஸ் வேக வைக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் உயரமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. லைட்டாக வந்து பொங்கி வரும்போது சின்ன பாத்திரமாக இருக்குங்காட்டி ஓவர் ஃப்ளோ ஆகலாம். அதை தடுக்கிறதுக்காக உயரமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இந்த கோதுமை நூடுல்ஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்து நிமிஷம் வெந்தால் போதுங்க. நீங்கள் லைட்டாக எடுத்து கையில் இது பண்ணி பார்த்தாலே வெந்துருச்சா வேகலையாங்கிறது நல்லா தெரிஞ்சிடும். வெந்ததுக்கப்புறம் காயும் இங்கே ரெடி ஆயிடுச்சுங்க. அது கூட பெப்பர் தூள், நமக்கு தேவையான மசாலாலாம் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த தண்ணியை வடிச்சிட்டு இப்போ இதை வந்து நல்லா ஜில்லுன்னு இருக்கிற வாட்டரில் வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து ஷேப் அப்படியே இருக்குங்க. நல்லா சூடாக இருக்கிற நூடுல்ஸில் ஜில்லுன்னு இருக்கிற வாட்டரில் கழுவும் போது உடையாமல் வரும் நூடுல்ஸ். இப்போ இதில் போட்டு நல்லா ஃபோர்க் வச்சு மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா வீட்லேயே ஹெல்த்தியான ஹோம்மேட் நூடுல்ஸ் ரெடிங்க. கடையில் வாங்காமல் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாமாங்க. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட இப்போ எல்லோரும் கடையில் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ரொம்ப சுலபமாக வீட்லேயே செஞ்சிடலாம். நான் எது மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுவேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கும் போது இஞ்சியோட பூண்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கலாங்க. காலையில் ஹஸ்பண்ட் குழந்தைங்களுக்குலாம் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி அனுப்பும்போது இருக்கிற ஹரிபெரியில் நம்ம வந்து ஒவ்வொரு வாட்டியும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிட்டு இருக்க முடியாதுங்க. இது போல் செஞ்சு ஸ்டோர் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும். இஞ்சி பூண்டு கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து லைட்டாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. ஒருக்கா அரைச்சதுக்கு அப்புறம் கொஞ்சமாக எடிபிள் ஆயில், நான் கடலெண்ணெய்க்கு யூஸ் பண்ணியிருக்கிறேங்க, அதை ஆட் பண்ணிவிட்டு மறுக்கவும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு ஸ்மூத் பேஸ்ட்டாக செஞ்சு வச்சிட்டிங்கன்னா எவ்வளோ நாள் ஆனாலும் கெடாமல் அப்படியே இருக்கும். கைப்படாமல் ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏர்டைட் ஜாராக போட்டு வச்சுக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. பாலாடையிலேருந்து நெய் எடுக்கும்போது இது போல் ப்ராசஸ்லாம் செஞ்சிங்கன்னா அதிக அளவில் நெய் கிடைக்குங்க. பாலாடையை ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்ததுக்கப்புறம் ரூம் டெம்பரேச்சருக்கு வரட்டும். அதுக்கப்புறம் அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிரை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதை டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு ஏழு மணி நேரம் வச்சிடலாங்க. இந்த அளவுக்கு உப்பி வந்திருக்கும். இப்போ இதை ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இப்போ ட்ரே ஃபுல்லாக இருக்கிற ஐஸ் கட்டி இது கூட போட்டுக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி விட்டு ஒரே டைமில் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. வெண்ணெய் திரண்டு வர்றது வெளியேருந்து பார்க்கும்போதே நமக்கு தெரியுங்க. அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வெண்ணெயை வந்து நல்லா தண்ணி விட்டு வாஷ் பண்ணிக்கலாங்க. நார்மலாக பாலாடையில் வெண்ணெய் எடுக்கிறதுக்கும் நான் சொன்ன மாதிரி தயிர் ஆட் பண்ணி டைம் விட்டு வெண்ணெய் எடுக்கிறதுக்கும் நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. வெண்ணெயை வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நெய் உருக்க ஆரம்பிச்சிடலாம். கூடவே முருங்கைத்தழை போட்டிங்கன்னா நல்லா மணமாக இருக்குங்க. என்கிட்ட கருவேப்பிலை தாங்க இருந்தது, நான் அதான் ஆட் பண்ணேன். நல்லா நுரை அடங்கினதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ரெண்டு உப்புக்கள் போட்டிங்கன்னா நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் நெய். ரொம்ப சுலபமாக நம்ம வீட்லேயே கம கமன்னு நெய் ப்ரிப்பேர் பண்ணியாச்சுங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக நான் சொன்ன எல்லா விஷயத்தையும் பார்த்ததுக்கு ரொம்பவே thanks. இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்களில் ஒரு ரெண்டு மூணு விஷயமாவது உங்களுக்கு புதுமையாகவும் பயனுள்ளதாகவும் தோணியிருக்குங்க. உங்களுக்கு அது போல் தோணியிருந்தால் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபேமிலியோட ஹெல்த்துக்காக உங்கள் ஃப்ரீ டைமை இது போல் யூஸ்ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.